மாட்டுக்கறி Beef என்று பலரும் அதை விரும்பி சாப்பிடுகிறார்கள். அதனுடைய விலை குறைவு, ஆட்டுக்கறியை விட குறைவு, கோழிக்கறியை விட குறைவு. முதலில் இஸ்லாமியர்கள் தான் சாப்பிட்டார்கள், பிறகு கிறிஸ்துவர்கள் சாப்பிட்டார்கள், தற்பொழுது இந்துக்களும் சாப்பிடுகிறார்கள். ஏனென்றால் நான் போகும் வழியில் எல்லாம் நடைப்பயிற்சி தானே பல இடங்களுக்கு சென்று வருகிறேன். அங்கே எல்லாம் அவர்கள் இஸ்லாமியர்கள் தான் பொதுவாக அது சின்ன சின்னதாக வெட்டி அந்த கறியை வெட்டி வறுத்து வைத்திருக்கிறார்கள். பல இடங்களில் நான் பார்க்கிறேன். அதை பலர் உயர்வாக சொல்கிறார்கள். என்ன உயர்வு என்றால் அதில் அதிகமாக புரோட்டீன் சக்தி இருக்கிறது, புரோட்டீன் சத்து, புரோட்டீன் கோழிக்கறி போல. அதனால்தான் பலர் இந்த மாட்டுக்கறியை Beef, மாட்டுக்கறி பிரியாணியும் கிடைக்கிறது. பல உணவகத்தில் மிலிட்டரி சாப்பாடு என்றால் அவர்கள்தான். பெரும்பாலும் இரவில்தான். அந்த ஒரு 6 மணிக்கு பிறகு ஒரு 11-12 மணி வரை இந்த வியாபாரம் நடக்கும், மாட்டுக்கறி வியாபாரம். அந்த மாட்டிலிருந்து பாலை குடிக்கிறார்கள், அது வெஜிடேரியன். கோழிக்கறி அந்த முட்டை வெஜிடேரியன். ஆனால் மாட்டுக்கறி அதை யாராவது சாப்பிட்டால் இந்த பாரதிய ஜனதா கட்சியாளர்கள் அந்த இஸ்லாமியர்களை அடிக்கிறார்கள், உதைக்கிறார்கள், வீடுகளை புல்டோசர் வைத்து நொறுக்குகிறார்கள். இதையெல்லாம் வடநாட்டில் நடக்கிறது. அதிகமாக வேற்றுமதி ஏற்றுமதி இந்த மாட்டுக்கறி தான். ஏனென்றால் உலகத்தில் பல நாடுகளில் அவர்கள் சாப்பிடுகிறார்கள். தமிழ்நாட்டில் குறைவு, அதுவும் தென் மாநிலங்களில். அங்கே மாட்டுக்கறி கிடையாது. ஆட்டுக்கறி கிடைக்கும், கோழிக்கறி கிடைக்கும், பிரியாணி கிடைக்கும். பிரியாணி எல்லாம் வடநாட்டிலிருந்து கொண்டு வந்தது தான், அரேபியன் ஃபுட்டு தான் அதெல்லாம், பிரியாணி என்பதெல்லாம். ஆனால் இன்று அது சர்வசாதாரணமாக மாறிவிட்டது. எது? இந்த மாட்டுக்கறி உண்பது.
அதை பற்றி சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்திற்காக அதை நான் இப்பொழுது பதிவிடப் போகிறேன். அதை பற்றி உங்கள் கருத்துக்களை நீங்கள் சொல்லலாம். இதோ Chettinad restaurant, biryani, Chinese, BBQ, tandoori, grill, அதுக்கப்புறம் வேறு ஏதோ இருக்குது, ஷவர்மா அதெல்லாம்.